ஹை கைஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற சித்தர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பாம்பாட்டி சித்தர். பாம்பாட்டி சித்தர் வந்து மருதமலை பக்கத்தில் இருக்க கிராமத்தில் பீடாரன் அப்படின்ற பேரில் பிறக்கிறாரு. அவர் வந்து பார்த்தீங்கன்னா சின்ன வயசுலேருந்தே பாம்புகள் மேலே ஈர்ப்பு. அதனால பாம்புகள் யார யார் வீட்டுக்குள்ளாக வந்துச்சுன்னா அடிச்சு கொல்றது, அப்புறம் பாம்புகளுக்கு பாம்புகள் கடிச்சிருச்சுன்னா சீண்டிடுச்சுன்னா அதோட விஷம் முறிவு கொடுக்கறது, இப்படிலாம் சொல்லி நிறைய வேலை பார்த்துருக்காரு. பாம்பு சம்மந்தப்பட்ட வேலைகள் பார்த்துக்கிட்டு இருக்காரு. அப்போ வந்து ஒரு பணக்காரர் வந்து பிடாரன்ட்டு என்ன சொல்றாருன்னா, நீங்கள் வந்து இந்த மலைக்கு மேலே போங்க, அங்கே உச்சியில் வந்து நாகமணி பாம்புன்னு ஒரு பாம்பு இருக்கும், அது வாயில ஒரு நாகமணி வச்சிருக்கு, அதை கக்கும். அப்போ நீங்கள் வந்து அந்த நாகமணி எனக்கு எடுத்துட்டு வந்து கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு நான் பெரிய பணம் தரேன், நீங்கள் பணக்காரர் ஆயிடலாம், லைஃப்பில் செட்டில் ஆயிடலாம் அப்படின்னு சொல்றாரு. உடனே இவர் பிடாரன் என்ன பண்ணுறாரு, போய் அந்த நாகமணி கிடைக்குமான்னு பார்த்துட்டு இருக்காரு. பார்த்துட்டு இருக்கும்போது ஒரு பெரிய ச சிரிப்பொலி கேட்குது. யாருன்னு பார்த்தா சட்டை முனிநாதர். அவர் வந்து, அப்பா இந்த பாம்பெல்லாம் உனக்கு தேவை கிடையாது, நீ வந்து குண்டலினியை எழுப்பணும், குண்டலினி தான் உலகத்துல பெரிய பாம்பு, அந்த பாம்பை எழுப்பிட்டினா நீ எல்லாம் ஜெயிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி ஞானோபதேசம் பண்ணிட்டு ஆசீர்வாதம் பண்றார். இவருடைய சமாதி மருதமலை சங்கரன் கோயில் நிறைய இடத்துல இருக்கு. எல்லாம் போய் பார்த்துட்டு வரோம், என்ன குறையுது?